இன்னைக்கு பார்த்தோம்னு சொன்னா இந்து மதமாகட்டும், கிறிஸ்துவ மதமாகட்டும், அல்லது முஸ்லீம் மதமாகட்டும், இதுல வந்து எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா ஒரு நிறுவனத்தோட ஒரு லாப நட்ட கணக்கிட்டு நடத்துவது போல தான் நீங்க நடத்திட்டு இருக்கிறாங்க. அதனால என்ன ஆகுதுன்னா, இந்த முஸ்லீம் மதம் நாங்க தான் இதுல முதன்மையா இருக்கணும், உலகத்திலே நாங்க தான் வந்து முஸ்லீம் தான் நாங்க முதன்மையா இருக்கணும் அப்படின்ற ஒரு கோட்பாடு அடிப்படையில் தான் இன்னைக்கு நடந்திருக்கிற அனைத்து நிகழ்வுகளையும் அவங்க வந்து தன்னை முன்னிலைப்படுத்துற மாதிரி இருக்குது. அதுல வந்து போட்டி போடுறது ஒவ்வொரு மனிதனாலும் செயல்படுத்துறாங்க. இதுல பாதிக்கப்படுறது பொதுவாக பார்த்தோம்னா அனைத்து சமுதாய மதத்துடைய மக்களுமாக தான் இருக்கின்றோம். இது சம்பந்தமா உங்களுடைய கருத்து.
அதாவது பொதுவாக எல்லா மதத்தில் உள்ளவங்களுமே அதை ஒரு நிறுவனப்படுத்தி தங்கள் மதம் தான் முதன்மையா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மாதிரி தான் முஸ்லீம்கள் என்ன செய்யறாங்க, எங்களுடைய தான் முதல்ல இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனாலதான் பிரச்சனை எல்லாம் வருதுங்கிறீங்க தானே? அதனாலதான் சண்டை சச்சரவு தகராறு எல்லா பிரச்சனையுமே வருகிறது அப்படிங்கிறாங்க. முதல்ல இந்த Islam இதை பத்தி என்ன சொல்லுது என்பதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சண்டை சச்சரவு பிரச்சனையை வந்து எப்ப பார்த்தாலும் இந்த மதங்களோட எப்ப பார்த்தாலும் சம்பந்தப்படுத்துறாங்க. மதங்கள்னாலதான் சண்டை வருது, ஒவ்வொரு மதமும் அப்படி சொல்றதுனாலதான் சண்டை வருதுங்கிறாங்க. ஆனால் அதை சண்டைக்கு வந்து நீங்க மதத்தை காரணமா சொல்லவே இயலாது. மதமே இல்லைங்கிறவங்களுக்குள்ளயும் சண்டை இருக்கா இல்லையா? மதமே இல்லைங்கிறாங்க, வலதுசாரி இடதுசாரிங்கிறாங்க. அவங்க எந்த மதத்தை உள்ளவங்க? அவங்க வந்து பொருள் முதல் வாதம் செய்யக்கூடியவங்க, கம்யூனிஸ்டுகள். கம்யூனிஸ்டுகள் வந்து ஏன் வலது இடதுன்னு அவங்க அடிச்சுக்கிறாங்க? அவங்களுக்குள்ள ஏன் சண்டை வருது? கடவுளே இல்லைன்னு வந்து ஒரு திராவிடர் கழகம்னு ஒண்ணு உண்டாக்குனாங்க. அதுல இருந்து ஒரு கூட்டம் பிரிஞ்சு பெரியார் திராவிடர் கழகம்னு வந்து அவங்களுக்குள்ளேயே சில ஊர்களில் அடிதடி, ஒரே கடவுள் இல்லைன்னு ரெண்டு பேருமே கடவுள் இல்லை என்று சொல்லி கொண்டு என்ன செய்யறாங்க, இது பண்றாங்க. அதே மாதிரி வந்து இப்ப தமிழன் கன்னடன் வந்து சண்டை பெங்களூருக்கு போனீங்கன்னா அதெல்லாம் நீங்க பார்க்கலாம். ரெண்டு பேரும் மதத்தால் இந்து தானே. இங்க அடிக்கிற கன்னடனும் அடி வாங்குற தமிழன் யாரு, மதத்துல யாரு? இந்து தான். இவனும் இந்து மதங்கிறான், அவனும் இந்து மதங்கிறான், மொழியை வச்சு அடிச்சுக்கிறான். அப்ப மொழியை வச்சு அடிக்கிறதுனால மொழி வேணான்னு சொல்ல இயலுமா? சொல்ல இயலாது. சண்டை என்பது வந்து அவ்வளவு வேணாங்க. ஒரு தாய்க்கும் தந்தைக்கும் பிறந்த அண்ணன் தம்பி அடிச்சுக்கிறான், அதுக்கு என்ன காரணம்? ஒரு தாய் தந்தைக்கு பிறந்த அண்ணன் தம்பி, அவன் மதத்தாலே ஒன்றுபட்டிருக்கிறான், மொழியால ஒன்றுபட்டிருக்கிறான், கோத்திரத்தால ஒன்றுபட்டிருக்கிறான். ஒரு இடத்துக்கு அடிச்சுக்கிறான், இந்த இடம் எனக்கா உனக்கா, இதுக்கு அடிச்சுக்கிறானா இல்லையா? அப்ப சண்டை என்பது வந்து மதத்தோடவே எப்ப பார்த்தாலும் சம்பந்தப்படுத்தி பாக்குறாங்க. அப்ப ஈரானுக்கு ஈராக்குக்கு 8 ஆண்டுகள் போர் நடந்துச்சு, ரெண்டு பேரும் முஸ்லீம் தானே. மதத்தாலதான் சண்டை வருதுன்னு அவங்களுக்கு வரக்கூடாதுல்ல. ஈரான்ல உள்ளவனு முஸ்லீம், ஈராக்ல உள்ளவனு முஸ்லீம், அவன் ஏன் 8 வருஷம் போர் செஞ்சான்? அப்ப பார்க்கும்போது என்ன ஆகுது, இது மதம் கிடையாது. மதமா இருந்தா சண்டை போட்டிருக்க கூடாது. அப்ப முஸ்லீமுக்குள்ளேயும் சண்டை போட்டுக்கிறான், முஸ்லீம் இல்லாட்டாலும் சண்டை போடுறான், இந்துக்களுக்குள்ளேயும் சண்டை போடுறான், மொழியால் சண்டை போடுறான். ஒரு எவ்வளவு வேணாங்க.
இந்த குடி தண்ணீர் கொடுக்கும்போது என்ன பண்றான், காரைக்குடியில இருந்து புதுக்கோட்டை திருப்பத்தூருக்கு தண்ணி கொடுத்தா கொடுக்க கூடாங்கிறான். சண்டை. ஒரு மாவட்டத்துக்காரன், ஒரு மதத்துக்காரன், ஒரு இனத்துக்காரன், ஒரு ஜாதிக்காரன் குடி தண்ணீர் கொடுக்கறதுக்கு இந்த ஊர்ல இருந்து அந்த ஊருக்கு எடுத்துட்டு போனா நான் என்ன சாவுற வரைக்கும் உண்ணாவிரதம் இருப்பாங்கிறான். தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறான், தவிச்ச வாய்க்கு தண்ணி குடிக்க மாட்டேன்னு என்ன செய்யறான், உண்ணாவிரதம் இருக்கிறேங்கிறான். அப்ப இது எதை காட்டுது உங்களுக்கு? இதுக்கு மதமெல்லாம் காரணம் கிடையாது. சகிப்புத்தன்மை இல்லாமையும் அடுத்தவனை அடக்குமுறை செய்வதும் நியாயத்திற்கு கட்டுப்பட மறுக்கிறதும் தான் சண்டைக்கு காரணம். அது மதத்துல உள்ளவன் அந்த தன்மை இருந்தா மதத்தின் பெயரால் அந்த சண்டை சொல்லப்படும். மொழியில உள்ளவன் அந்த சண்டை இருந்தா மொழி சண்டை என்று அதுக்கு சொல்லப்படும். அந்த அடிப்படையில தான் நீங்க பார்க்கணுமே தவிர சண்டை சச்சரவுக்கு எதை காரணம் சொல்லக்கூடாது. அப்ப என்ன செய்யணும்? மதத்துக்காரன் மட்டும்தான் சண்டை பிடிக்கிறான், மதத்துக்கு வெளியே சண்டையே இல்லை அப்படின்னு சொல்லணுமா இல்லையா? ஏன் அரசியல் கட்சியில சண்டை போடுறான் அதிகம்? திமுகவும் அண்ணா திமுக அடிச்சுக்கிறான், அது எதுக்கு? அவன் யாரு மதத்துக்கு அடிச்சுக்கிறான், அப்ப கட்சியை கூடாதுன்னு சொல்ல முடியுமா? காங்கிரஸ் பிஜேபி அடிச்சுக்கிறான், அது எது? அது ஏன் அடிச்சுக்கிறான்? எல்லாத்துக்கும் அடிச்சுக்கிறான். ஒரு தெருவுல ரெண்டு ஜாதி அடிச்சுக்கிறான். அந்த சாமி கும்பிடுற ஏன் தெருவுல வரணுமா ஓன் தெருவுல வரணுமா? சாமி வேணுங்கிறத ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறான். ஏன் தெருவுல தான் ஃபர்ஸ்ட் வரணும், ஓன் தெருவுல தான் ஃபர்ஸ்ட் வரணும் அடிக்கிறானா இல்லையா? அப்ப நம்ம பார்க்கும்போது சண்டைக்கு காரணம் சகிப்புத்தன்மை இல்லாம இவன் வந்து சரியான நிலைப்பாட்டுல இல்ல. அவன் முஸ்லீமா இருந்து சரியான நிலைப்பாட்டை இல்லாட்டி முஸ்லீம்னால சண்டை நீங்க சொல்றீங்க. இந்துவா இருந்தவன் சரியான நிலைப்பாட்டு இல்லாட்டி இந்து மதத்தினால சண்டைங்கிறீங்க. கிறிஸ்துவனாய் இருந்து அந்த நிலைப்பாட்டை சரியா புரிஞ்சுக்கிறலன்னு சொன்னா கிறிஸ்துவ மதத்தின் மேல பழிய போடுறோம். அதெல்லாம் கிடையாது. மதம்லாம் இதுல காரணம். எந்த மதம், எந்த நான் கேட்கிறேன், எந்த மதம் போய் அடிச்சுக்கிட்டு சாவுடான்னு சொன்னுச்சு? நீ பிற மதத்தெல்லாம் அடிச்சு வெட்டி கொள்ளுன்னு சொன்ன எந்த மதம் சொல்லுது? கிறிஸ்துவ மதத்துல சொல்லி இருக்குதா, இந்து மதத்துல சொல்லி இருக்குதா, முஸ்லீம் மதத்துல சொல்லி இருக்குதா, பௌத்த மதத்துல சொல்லி? ஒன்னும் சொல்ல கிடையாது. அப்ப மதம் போய் சொன்னா தான் மதத்துல சுமத்தணுங்க. எப்போதுமே எப்ப நம்ம சுமத்தனே மதத்துல இப்படி சொல்லி வச்சுக்கிறாங்க, எல்லாத்தையும் போட்டு மிதி, எல்லாத்தையும் கொள்ளு, அப்ப நீங்க மதத்தை சொல்லலாம். மதத்துல இருக்கிற நாளுக்கு இருக்க ஒழுங்கா புரிஞ்சுக்கிறாம செஞ்சு அதுக்கே மதத்தை சொல்லணும். அதனால சண்டை சச்சரவுகள் வந்து நம்ம மனிதர்கள் வந்து ஒவ்வொரு மதத்தை புரிஞ்சு கொள்ள வேண்டிய விதத்துல மதத்தை புரிகிறது இல்ல, மொழியை புரிஞ்சு கொள்ள வேண்டிய விதத்துல மொழியை புரிஞ்சுக்கிறது இல்ல. அதை புரிந்து கொள்வதில் அவங்க தவறு செய்யறதுனாலதான் இந்த மாதிரி சண்டை சச்சரவு வருது என்பதை ஃபர்ஸ்ட் நீங்க புரிஞ்சு கொள்ள வேண்டும். ரெண்டாவது அவர் கேட்ட கேள்வி என்னன்னா, தங்களுடையதுதான் மேலாண்மையா மேலோங்கி நிக்கணும், ஆதிக்கம் செலுத்தணும் எல்லாரும் விரும்புறாங்க அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படி சொல்றாருன்னு கேட்டா, இப்ப முஸ்லீம்கள் இருக்கிறோம்னா Islam த்தை பத்தி நாங்க மக்களுக்கு சொல்றோம். ஒருத்தர் Islam த்துக்கு வந்தா நாங்க என்ன செய்யறோம், அதை ஏற்றுக்கொள்கிறோம். அப்ப அதை பார்க்கும்போது என்ன செய்யுது, இவங்க ஆள் பிடிக்கிறாங்க, மதத்துக்கு என்ன செய்யறாங்க, ஆள் பிடிக்கிறாங்கிற மாதிரி ஒரு தோற்றம் வருது. அது மாதிரி கிறிஸ்தவர்களை எடுத்துக்கொண்டீர்களே, ஆனால் அவங்க என்ன செய்யறாங்க, மத மாற்றம் பண்றாங்கன்னு அவங்க மேல பரவலாக ஒரு குற்றச்சாட்டுகளை சொல்லிட்டு இருக்கிறாங்க, அதை பாக்குறாங்க. இது மாதிரி வைத்துக் கொண்டு இது ஒரு வரும்போது பிரச்சனை வருது. ஆனால் இது ரெண்டா நீங்க பிரிக்கணும். என்ன பிரிக்கணும்? ஒண்ணு என்னன்னு சொன்னா, ஒவ்வொரு மனிதனுக்கும் உள்ள உரிமை, ஒரு மனுஷன் நினைச்சான்னு சொன்னா இந்துவா இருக்கலாம். எனக்கு இந்துவா இருக்க பிடிக்கலன்னா ஒரு முஸ்லீமா தான் பிடிக்கணும், முஸ்லீம் ஆயிட்டு போ. நான் கிறிஸ்தவனா இருக்க பிடிக்கல, நான் வந்து புத்த மதத்துக்கு தான் போறேன், போயிட்டு போ. அது அவன் ஒவ்வொரு மனுஷனுக்கும் இந்த உரிமை இருக்குதுல்ல. இந்த உரிமையை எல்லாரும் புரிந்து கொண்டா சண்டை வருமா? ஒரு இந்து ஒருத்தன் கிறிஸ்தவனா போனால் இந்துக்களுக்கு கோவம் வருது, கோவம் வருது, வரக்கூடாது. புடிச்சு ஏத்துக்கிட்டாதான் அவனுக்கு வேணும், அவனுக்கே இது மார்க்கம் வேணாங்கிறான், போனா போயிட்டு போறானே அப்படின்னு நான் எடுத்துக்கொண்டால் சண்டை வருமா? அவனுடைய உரிமை அது. அவனுக்கு பிடிச்சா இருப்பான், பிடிக்காதவனை உள்ள வச்சுக்கிட்டாதான் ஆபத்து. எவனுக்கு அந்த மதம் பிடிக்கலையோ, பிடிக்காட்டாலும் உள்ளுக்க எரின்னா உள்ளுக்க உட்கார்ந்து குழப்பிட்டு இருப்பான். போய் தொலைஞ்சிட்டான்னா அது குழப்பம் இல்லாம போயிடும். அதனால நம்ம என்ன நினைக்கணும், ஒவ்வொரு மனிதனும் அவனவன் விரும்புகிற ஒரு சித்தாந்தத்தை தேர்ந்தெடுப்பதை யாரும் குறுக்க நின்று தடுக்க கூடாது. அது நம்ம உரிமை இல்லைன்னு எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டா அவர் சொல்லக்கூடிய மாதிரியான சண்டை வராதுங்க. ஒரு இந்து முஸ்லிமா போனாலும் யாருக்கும் கோபம் வராது. இந்துக்கள் எப்படி நினைக்கணும், சரி இந்த மார்க்கத்துல உனக்கு பிடிக்கல தொலைஞ்சு போயிட்டு போறான், பிடிக்காதவன் நம்மளுடைய இருக்குன்னு, ஓ உனக்கு பிடிச்சதுல போயிட்டு போ இப்படிங்கிற மாதிரி எல்லாரும் எடுத்துக்கொண்டா வருமா சண்டை? வராது. ஏன் அப்படி ஏன் நம்ம எடுத்துக்கிற மாட்டேங்கிறோம்? இன்னைக்கு திமுக இருக்கான், நாளைக்கு அண்ணா திமுகவுக்கு போறான், அடிச்சுக்கிறவா செய்யறாங்க, எப்படா திமுக கேட்கறானா? அது மாதிரிதான் மதம்ங்கிறது. அவன் தேர்ந்தெடுத்துக் கொள்வது, பிறவியில ஒட்டிக்கிட்டு வர்றது கிடையாது. அவனுக்கு எது பிடிக்குதோ அதை சேர்ந்து கொள்வான். இப்படியான ஒரு மனப்பான்மை எல்லாருக்கும் வந்து விட்டால் எது சிறந்ததாக இருக்கிறதோ அதை ஒருவன் தேர்ந்தெடுத்துக்கிடுவான். இதுல வந்து இதுதான் கலவரத்தை, இந்த பிரச்சனையில ஒழிக்கும். எப்படி ஒழிக்கும்? எல்லா மதத்துக்காரர்களும் இப்ப நம்ம இங்க ஒரு முடிவுக்கு வந்துருவோம். என்ன முடிவுக்கு வந்துருவோம்? யார் யாருக்கு எது எது பிடிக்குதோ அதை அவர்கள் தேர்ந்தெடுப்பதை எந்த தரப்பும் மறுக்கக்கூடாது. இது ஒரு வகை. இன்னொரு வகை என்னன்னு சொன்னா, அந்த கொள்கை கோட்பாடுகளை சொல்லி புரிய வச்சு மனசார ஏற்றுக்கொண்டு வருவது என்பது ஒண்ணு. பணம் கொடுத்து மிரட்டி ஆசை வார்த்தை காட்டி அது மாதிரி ஆள் பிடிக்கிறது ஒண்ணு. அது கோபத்தை உண்டாக்கும். ஒரு ஆள் இருக்காரு, இந்துல இருக்காரு, நான் போய் என்ன செய்யறேன், ஒரு 10,000 ரூபாய் தரேன் Islam த்துக்கு வாங்குறேன், நீங்க அதை கேட்டுட்டு இருக்கிறீங்க. ஒரு இந்து சகோதரன் கேட்டு அவங்களுக்கு என்ன செய்யுங்க, இந்த மாதிரி காசு கொடுத்து ஆள் பிடிக்கிறான், என் மேல கோபம் வரும் உங்களுக்கு, வருமா இல்லையா? அப்ப நம்ம கொள்கையை சொல்லி சொன்னா கோபம் வராது. இந்தப்பா இது கொள்கைப்பா, எங்க மார்க்கத்தினுடைய கொள்கை இது, இது உனக்கு பிடிச்சிருக்குதா, இது நம்புறியா, இது நீ ஏத்துக்கிறியா, வா. இதுல வந்து எந்த சண்டை சச்சரவும் வராதுங்க. ஆனால் வேற மாதிரி ஒரு பயங்காட்டி அருவலத்தை காட்டி Islam த்துக்கு வராட்டி குத்தி தலையை சீவிடுவேன், இப்ப கோபம் வரும். Islam த்துக்கு வந்தா 1 லட்சம் ரூபாய் தருவேன், இப்ப கோபம் வரும். யாருக்கு வரேன்? அந்த எந்த மதத்திலிருந்து வர்றான்னு அந்த மதத்துக்காரங்களுக்கு கோபம் வரும். அப்ப அது வராம இருக்கிறதுக்கு இந்த சைடுல என்ன பண்ணணும்னு கேட்டா, மதத்தை பிரச்சாரம் செய்யக்கூடியவர்கள் கொள்கை கோட்பாடுகளை கண்ணியமான முறையில எடுத்து வைக்கணுமே தவிர எந்த விதமான ஆசை வார்த்தையும் காட்டலன்னு சொன்னா அவங்களுடைய சகிப்புத்தன்மை அது பாதிக்காது. அதே நேரத்தில் கொள்கை கோட்பாட்டுக்காக விரும்பி ஒருத்தன் போனான்னு சொன்னா அதுவும் அவங்கள பாதிக்காது. ரெண்டு சைட்லையும் இது பேலன்ஸா கையாண்டோம்னு சொன்னா நிச்சயமாக மத கலவரங்கள் வராமலேயே விரும்பிய விரும்பிய மதத்துக்கு போகலாம் வரலாம். அது அரசியல் கட்சி மாதிரி மாறுற மாதிரி மாறிட்டு போகலாம். அது எப்படி சாதாரணமாகி விட்டதோ இதுவும் சாதாரணமாயிரும். இதை நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டா குழப்பம் வராது.